ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வாழைத்தண்டு இருக்குது, அதை வச்சு ஒரு சட்னி பண்ணுவோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நார் எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கலாம். இப்போ ஆவியில் வேக வைப்போம். இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் இதை அவிச்சிடலாம். ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு 2 சில்லு தேங்காய் பத்தை, கொஞ்சமாக வந்து புளி. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பொடியாக அரிஞ்சு தேங்காய் அரிஞ்சு போட்டுப்போம். பாருங்கள், அதுக்குள்ளே ஆவி வந்துருச்சு. 10 நிமிஷம் கூட அதிகம், 5 நிமிஷத்துலேயே வந்துருச்சு. கொஞ்சமாக கல் உப்பு போட்டுப்போம். நல்லா வந்துருச்சா பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க. ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக அரைச்சிப்போம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இதை வந்து வாழைத்தண்டு இதில் கலந்துருக்குதுன்னு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடிக்கடிக்கு இந்த மாதிரி செய்வேன். வாழைப்பூவையும் செய்வேன். இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னின்னு நினச்சி நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க நல்லா சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்திங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இந்த சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கிட்டேன். இது நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கட்டும். கடுகு சீரகம் போட்டுப்போம். பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான வாழைத்தண்டு சட்னி ரெடிங்க. வாழைத்தண்டு சட்னின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. வேர்க்கடலை சட்னின்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.